நீட் தேர்வோட கொஸ்டின் பேப்பர் லீக் ஆனது உண்மைதான் அப்படின்னு இந்திய அரசாங்கம் இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துல ஒத்துக்கிட்டாங்க. ஏற்கனவே தேசிய தேர்வு முகமை இதை ஒத்துக்கிட்ட சூழ்நிலையில இந்திய அரசாங்கமும் கொஸ்டின் பேப்பர் லீக் ஆனது உண்மைதான் அப்படின்னு சொன்னது பலருக்கும் பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீட் முறைகேடு தொடர்பான வழக்கு விசாரணை இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துல நடந்தது. தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் தலைமையிலான அமர்வு இந்த வழக்கை விசாரணை செஞ்சாங்க. இந்த விசாரணையின் போது நிறைய முக்கியமான கேள்விகளை நீதிபதிகள் அமர்வு வந்து கேட்டாங்க. அது என்னெல்லாம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது 67 மாணவர்கள் 720க்கு 720 அப்படிங்கிற அந்த முழு மதிப்பெண்ணை எட்டுனது கண்டிப்பா சந்தேகத்தை கிளப்புது. அதுலயும் குறிப்பா 6 மாணவர்கள் ஒரே தேர்வு மையத்திலிருந்து தேர்வாயிருக்காங்க அப்படின்னா அது கண்டிப்பா நம்ம வந்து கவனிக்க வேண்டிய விஷயம் தான் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த வினாத்தாள் எப்போ வந்து அச்சிடப்படுற இடத்துக்கு போகுது, எப்படி அச்சிடப்படுது, அச்சிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா அதை தேர்வு மையத்துக்கு எப்படி கொண்டு வராங்க அப்படிங்கிற அந்த ப்ராசஸ கம்ப்ளீட்டா NTA விளக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதே மாதிரி வெளிநாட்டுல இருக்கிற மாணவர்களும் வந்து நீட் தேர்வு எழுதுறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல அவங்களுக்கு எப்படி இந்த வினாத்தாள் அனுப்பப்படுதுன்னு கேட்டிருக்காங்க. இந்த வினாத்தாள் அப்படிங்கிறது வெளிநாட்டு தூதரகங்கள் மூலமா அனுப்பப்படுது அப்படின்னு சொன்னாங்க. அப்படி தூதரகங்கள் மூலமா அனுப்புறதுக்கு என்னெல்லாம் ப்ரொசீஜர் இருக்கு அப்படிங்கறதையும் NTA நீதிமன்றத்துல வந்து தெளிவா சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பா SBI லாக்கர்லயும் சரி, கனரா பேங்கோட லாக்கர்லயும் சரி இந்த வினாத்தாள் அப்படிங்கிறது எப்படி வச்சிருக்காங்க, அப்புறம் அதை வந்து அந்த லாக்கர்ல இருந்து அதை எப்படி வெளியே கொண்டு வராங்க அப்படிங்கிற அந்த ஃபுல் ப்ராசஸையும் எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஒரு சில முக்கியமான அறிக்கைகளையும் வந்து நீதிமன்றம் கேட்டிருக்காங்க. அது என்னெல்லாம் அப்படின்னு பார்க்கும்போது சிபிஐ தரப்புல இருந்து என்னெல்லாம் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு, இந்த நீட் முறைகேடு வெளியானதுக்கு அப்புறமா என்னென்ன மாதிரியான நடவடிக்கைகள்லாம் எடுத்திருக்காங்கன்னு சிபிஐ ஒரு அறிக்கை தாக்கல் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி NTA தரப்புல இருந்து இந்த முறைகேடுகள் எப்படியெல்லாம் நடந்திருக்கு, யாரெல்லாம் இதுல இன்வால்வ் ஆயிருக்காங்க, இந்த கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிருச்சுன்னு சொல்லப்படுது. சோ அப்படி லீக் ஆன கொஸ்டின் பேப்பர் WhatsApp, டெலிகிராம் மாதிரியான சமூக வலைதளங்கள் மூலமா நிறைய மாணவர்களுக்கு இது கையில கிடைச்சிருக்குன்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல யாரெல்லாம் முன்னாடியே லீக் ஆன அந்த கொஸ்டின் பேப்பரை பயன்படுத்தி இருக்காங்க, அப்புறம் கிரேஸ் மார்க் போட்டதா ஒரு சர்ச்சையும் எழுந்தது, யாரெல்லாம் அந்த கிரேஸ் மார்க் போட்ட மாணவர்கள் அப்படிங்கிற மாதிரியான தகவல்களை ஒரு அறிக்கையா NTA வந்து சப்மிட் பண்ணணும் அப்படின்னு நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்திய அரசாங்கமும் வருங்காலத்துல இந்த மாதிரியான ஒரு தவறுகள் நடக்காம இருக்கிறதுக்கு என்னெல்லாம் பிரிவென்டிவ் மெஷர்ஸ் எடுக்க முடியும், எப்படியெல்லாம் இந்த நீட் தேர்வை வந்து ஒரு நம்பகத்தன்மை உள்ள தேர்வா நடத்த முடியும் அப்படின்னு கவர்மெண்ட்டும் ஒரு அறிக்கை தாக்கல் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா நீட்டுக்கு எதிராக இந்த மனுவை தாக்கல் பண்ண அந்த நபர் வந்து 10 பக்கங்களுக்குள்ள நீட் தேர்வை வந்து என்னெல்லாம் ரீஃபார்ம் பண்ணலாம், நீட் தேர்வுல என்னெல்லாம் முறைகேடு நடந்திருக்கு, அதை எப்படி ரெக்டிஃபை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான அவங்களோட கருத்து என்ன அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்தையுமே வர புதன்கிழமை மாலை 5ஆம் தேதிக்குள்ள இவங்க தாக்கல் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா வியாழக்கிழமை இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வருது. அப்படி வியாழக்கிழமை நடக்க போற அந்த விசாரணை ரொம்ப முக்கியமான ஒரு விசாரணை அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா NTA இருக்கட்டும், சிபிஐ, இந்தியன் கவர்மெண்ட் இவங்க எல்லாருமே தங்களோட அறிக்கையை தாக்கல் பண்ண போறாங்க. சோ இதுலதான் என்ன பிரச்சனை நடந்திருக்கு, அதுக்கு என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு, யாரெல்லாம் இதுல சம்பந்தப்பட்டிருக்காங்க மாதிரியான எல்லா தகவல்களும் தெரிய போகுது. சோ இதுல நீதிபதிகளோட ஸ்டாண்ட் என்னவா இருக்குன்னு நம்ம பார்க்கும்போது, முறைகேடுல ஈடுபட்டிருக்காங்க, நீட் தேர்வுல முறைகேடு நடந்திருக்குது அப்படிங்கிறது உறுதியாயிருச்சு, அதுல யாருக்கும் எந்த சந்தேகமுமே இல்லை. ஆனா அந்த முறைகேடுல ஈடுபட்ட நபர்கள் யார் யாருன்னு கம்ப்ளீட்டா கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு மறுதேர்வு அப்படிங்கிறது தேவையில்லை. ஏன்னா முறைகேட்டுல ஈடுபட்டவங்களை வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டோம்னா மீதம் இருக்கிறவங்களுக்கு வந்து கவுன்சிலிங் நடத்திடலாம். ஆனா ஒருவேளை யாரெல்லாம் முறைகேடுல ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிறத கரெக்டா நம்மளால கண்டுபிடிக்க முடியல, அந்த டேட்டாவை ட்ராக் பண்ண முடியல அப்படின்னா கட்டாயம் மறுதேர்வு நடத்தி தான் ஆகணும் அப்படின்னு நீதிபதி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன குறிப்பிடுறாங்க அப்படின்னா, இது 23 லட்சம் மாணவர்களோட வாழ்க்கை சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். சோ நம்ம மறுதேர்வு அப்படிங்கிறது அந்த 23 லட்சம் மாணவர்களுக்குமே ஒரு சவாலான விஷயமா தான் இருக்கும். ஆனாலும் கூட முறைகேடுல ஈடுபட்டு ஒருத்தங்க டாக்டர் ஆகி அவங்க சோசியலையும் சரி எக்கனாமிக்கலும் சரி முன்னேறாங்க அப்படின்னா நம்ம கண்டிப்பா அதை தடுத்து நிறுத்தணும், அதுக்கு நம்ம இடம் கொடுக்கவே கூடாது. 23 லட்சம் மாணவர்களுக்கும் கொஞ்சம் சிரமம் கொடுக்கறதா இருந்தாலும் கூட குற்றவாளிகளை நம்ம கண்டுபிடிக்கல அப்படின்னா கட்டாயம் நீட்டுக்கு மறுதேர்வு நடத்தி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இதுக்கு என்ன மாதிரியான ஒரு முடிவு கிடைக்க போகுது அப்படிங்கிறது வியாழக்கிழமை அந்த விசாரணையோட முடிவுல தான் நமக்கு தெரிய வரும்.